தமிழ் டிவியின் செய்தி அறிக்கை. இன்று மூன்றாம் திகதி மூன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று welcome Tamil டிவியின் ஊடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். அடுத்து அமையவுள்ள எமது அரசாங்கத்தில் சகல மக்களுக்கும் அதிகூடிய அளவு மத சுதந்திரம் வழங்கப்படும். கோத்தபாய ராஜபக்ச. அடுத்து அமையவுள்ள எமது அரசாங்கத்தில் இந்த நாட்டில் உள்ள சகல மக்களுக்கும் இதற்கு முன்னர் இருந்ததை விடவும் அதிகூடிய அளவு மத சுதந்திரம் வழங்கப்படும் என முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். இந்த நாட்டிலுள்ள சகல பிரஜைகளுக்கும் கௌரவமான முறையில் வாழக்கூடிய சூழலை இந்த நாட்டில் ஏற்படுத்துவோம். இந்த அரசாங்கம் எம்மை முஸ்லிம் மக்களுக்கு எதிரானவர்களாக சித்தரிக்கின்றார்கள். கடந்த காலத்தில் இந்த நாட்டில் பாதாள உலகத்தை இல்லாமல் செய்து சமாதானத்தை ஏற்படுத்தும் போது ஒழுக்கமுள்ள சமூகத்தை உருவாக்குவதற்காக நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் போது எம்மீது கதைகளை சோடித்து விட்டனர் என்று கூறுகின்றார். இந்த நாட்டு சுதந்திரம் கிடைத்து எழுபத்தி இரண்டு வருடங்களின் கடந்த பின்னரும் தமிழ் மக்களின் பிரச்சினைகள் முஸ்லிம் மக்களின் பிரச்சினை என தொடர்ந்தும் கதைத்து வருகின்றோம். உண்மையில் பிரச்சினை இருப்பது சிங்களவரா தமிழரா முஸ்லிம் என்பதில் அல்ல. மாறாக எமது நாட்டு பிரஜைகளுக்கு வாழ்வதற்கு தேவையான பொருத்தமான வருமானம் இருக்கின்றதா? தமது பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு சிறந்த பாடசாலை இருக்கின்றதா? தகுதியான தொழில் ஒன்று இருக்கின்றதா? சுகாதாரம் இருக்கின்றதா? வாழ்வதற்கு ஒரு வீடு மற்றும் சூழல் காணப்படுகின்றதா என்பதுதான் உண்மையான பிரச்சனையாகும். இவற்றுக்கு தீர்வு காண்பதன் மூலம் மக்களின் பிரச்சினை தீரும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார் கோத்தபாய ராஜபக்ச. இந்த நாட்டில் சிறுபான்மையினருக்கு உள்ள ஒரே பலம் ஜனாதிபதி முறைமை ஒன்றுதான். அதாவுல்லா. இந்த நாட்டில் சிறுபான்மையினருக்கு உள்ள ஒரே பலம் ஜனாதிபதி முறைமை ஒன்றுதான். அதனை இல்லாதொழிக்க பலர் முயற்சிக்கின்றனர். சிறுபான்மையினரை அடக்கி ஒடுக்குவதே அதன் காரணமாகும். முன்னாள் அமைச்சரும் தேசிய காங்கிரஸ் தலைவருமான அதாவுல்லா தெரிவித்திருக்கின்றார். நாடறிந்த எழுத்தாளர் இலக்கிய மாமணி மர்ஹூம் அப்துல் சமது நினைவாக அவரின் புதல்வன் அகமட் ரியாஸ் எழுதிய எல்லா பூக்களும் அழகுதான் என்ற வாழ்வியலுக்கான அறிவியல் சிந்தனை நூலின் வெளியீட்டு விழாவில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். கல்முனை சஹீராவின் பழைய மாணவர்கள் ஒழுங்கு செய்திருந்த இலவச ஸ்மார்ட் மருத்துவ சிகிச்சை முகாம். கல்முனை சஹீரா தேசிய கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் காபோத உயர்தர கணித விஞ்ஞான கலை மற்றும் வர்த்தக பிரிவுகளில் கல்வி கற்ற பழைய மாணவர்கள் ஒன்றிணைந்து ஒழுங்கு செய்திருந்த அந்த குழு மாணவர்களுக்கான இலவச ஸ்மார்ட் மருத்துவ சிகிச்சை முகாம் கல்முனை டாக்டர் யமீல் யாமகார்த்த வைத்தியசாலையில் இன்று இடம்பெற்றிருக்கின்றது. பொது வைத்தியம், கண் பரிசோதனை, இஜிசி பரிசோதனை, இரத்த பரிசோதனை மற்றும் இதர பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் மருத்துவ ஆலோசனைகளும் வழங்கப்பட்டுள்ளன. இந்த குழுவில் கல்வி கற்ற உள்ளூராட்சி மாகாண சபை இராஜாங்க அமைச்சர் ஹரிஸ், இந்த பிரதேசத்தின் வைத்தியசாலைகளில் கடமையாற்றும் வைத்தியர்கள், பொறியியலாளர்கள், பல்துறை நிபுணர்கள், வங்கி உத்தியோகத்தர்கள், தபால் திணைக்கள அதிகாரிகள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், தொழில் அதிபர்கள், தனியார் நிறுவன உத்தியோகத்தர்கள், அரச உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தனர். சம்பாந்துறை அல் மர்சான் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலையாக தரமுயர்த்தப்பட்டது. சம்பாந்துறை அல் மர்ஜன் மகளிர் கல்லூரி கல்வியமைச்சினால் தேசிய பாடசாலையாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. மார்ச் மாதம் முதலாம் திகதி செயற்படும்படியாக கல்வியமைச்சு இதற்கான கடிதத்தினை வழங்கியிருக்கின்றது. நீண்டகால கோரிக்கையின் பேரில் பல்வேறு தரப்பினரின் உதவியுடன் சம்மாந்துறை பிரதேச செயலாளர் பிரிவிலும் சம்மாந்துறை கல்வி வலயத்திலும் இரண்டாவது தேசிய பாடசாலையாக சம்மாந்துறை அல் மர்ஜன் மகளிர் கல்லூரி தரம் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. கல்வி அமைச்சின் செயலாளர் பத்மஸ்ரீ ஜெயமான ஒப்பமிட்டு உத்தியோகபூர்வமான தரமுயர்த்தல் கடிதத்தினை பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி இஸ்மாயில், ஐக்கிய தேசிய கட்சியின் சம்மாந்துறை முன்னாள் அமைச்சர் ஹசன் சம்மாந்துறை அல் மர்ஜன் மகளிர் கல்லூரியின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற இதற்கான நிகழ்வில் வைத்து கடந்த வெள்ளிக்கிழமை அதிபர் லஃபீரிடம் வைபவ ரீதியாக வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. கிளிநொச்சி வன்னேரிக்குளம் கிராம மக்கள் மாவட்ட செயலாளரிடம் அவசர கோரிக்கை. கிளிநொச்சி ஆனைவிழுந்தான்குளம் கிராமமூடாக வன்னேரிக்குளம் மகாவித்தியாலயம் வரை பஸ் சேவைகளை அதிகரிக்குமாறு கிளிநொச்சி மாவட்ட செயலாளரிடம் அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். இரு கிராமங்களிலும் ஆயிரம் வரையான குடும்பங்கள் வாழ்கின்ற போதிலும் கிராமங்களுக்கு ஊடாக பஸ் சேவைகள் நடைபெறாததன் காரணமாக நீண்ட தூரம் நடந்து சென்று பஸ்களில் பயணிக்க வேண்டிய நிலைமை காணப்படுகின்றது. ஆனைவிழுந்தான்குளம் ஆத்தகா பாடசாலை, வன்னேரிக்குளம் மகா வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளின் மாணவர்கள் ஆசிரியர்களின் போக்குவரத்து நெருக்கடியினை கருத்திற்கொண்டு இரு பாடசாலைகளின் மாணவர்களும் போக்குவரத்து செய்யக்கூடிய வகையில் பஸ்ஸினை பணியில் ஈடுபடுத்துமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் ஆனைவிழுந்தான் கிராமத்துக்கு மாவட்ட செயலாளர் வருகை தந்த போதும் ஆனைவிழுந்தான் கிராமத்துக்கு பஸ் சேவையினை நடத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் குறித்த பஸ் சேவை இதுவரை நடைபெறவில்லை என ஆனைவிழுந்தான் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். வெளிநாட்டில் இருந்து இலங்கை வந்த தமிழருக்கு நேர்ந்த கதி, தவிக்கும் மனைவி பிள்ளைகள். பிஜி நாட்டிலிருந்து சுற்றுலா விடுமுறை கழிப்பதற்காக இலங்கை வந்த நபர் கோர விபத்தில் உயிரிழந்திருக்கின்றார். கொழும்பிலிருந்து மாரவில நோக்கி பயணித்த பேருந்து விபத்துக்குள்ளானதில் இந்த நபர் உயிரிழந்திருக்கின்றார். உயிரிழந்தவர் பிரகாஷ் என்ற வர்த்தகர் என தெரிய வந்திருக்கின்றது. குறித்த பேருந்து மின்மாற்றியில் மோதுண்டமையினால் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். கடந்த பத்தாம் திகதி இலங்கை வந்துள்ள நிலையில் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி சொந்த நாட்டுக்கு திரும்பிச் செல்ல தயாராக இருந்திருக்கின்றனர். தந்தையின் மரணம் மிகவும் வேதனையாக ஒரு விடயமாகும் அவரது மகன் அர்ஜுன் பிரகாஷ் தெரிவித்திருக்கின்றார். எனது கணவர் தீவிர கிருஷ்ண பக்தர்.
ஆலயங்களுக்கு செல்லும் நோக்கில் இந்தியாவுக்கு பல முறை சென்றிருக்கின்றார். முதன்முறையாக இலங்கைக்கு சென்ற வேளையில் உயிரிழந்திருக்கின்றார் என்று அவருடைய மனைவி குறிப்பிட்டிருக்கின்றார். நாடு திரும்பியவுடன் இந்தியாவில் வசிக்கும் தாத்தாவை பார்க்கச் செல்வோம் என கணவர் குறிப்பிட்டிருக்கின்றார் என மனைவி கண்ணீருடன் தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் ஆலய திருவிழாவில் கலந்து கொண்ட இளைஞருக்கு நேர்ந்த கதி. யாழ்ப்பாணம் பட்டாசு கொளுத்திய இளைஞன் ஒருவன் படுகாயமடைந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. யாழ் குருநகர் ஐந்து மாடி குடியிருப்புக்கு அருகில் அமைந்துள்ள கிறித்தவ ஆலய திருவிழா இடம்பெற்றிருக்கின்றது. குறித்த இளைஞர் பட்டாசு கொளுத்திய போது அவரின் வலது கையில் உள்ள ஐந்து விரல்களும் எரிகாயம் ஏற்பட்டுள்ளது. பெருமளவு பட்டாசுகள் இந்த சந்தர்ப்பத்தில் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த இளைஞன் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சமூக வலைத்தளங்களால் ஏற்பட்ட காதல் வவுனியா பெண்ணால் யாழ் வந்த புலம்பெயர் தமிழருக்கு ஏற்பட்ட நிலை. ஃபேஸ்புக் ஊடாக காதலித்த பெண்ணை நம்பி யாழ் வந்த ஜெர்மன் நாட்டில் வாழும் புலம்பெயர் தமிழர் ஒருவர் லட்சக்கணக்கான பணம் மற்றும் நகைகள் கொள்ளையிடப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் சம்பவம் குறித்து அந்த நபர் முறைப்பாடு செய்துள்ளதாக கோப்பாய் போலீசார் தெரிவிக்கின்றனர். வவுனியாவில் வாழ்வதாக கூறி முகப்புத்தகம் ஊடாக, அதாவது ஃபேஸ்புக் ஊடாக ஜெர்மன் நாட்டில் வாழும் புலம்பெயர் தமிழர் ஒருவரை குறித்த பெண் காதலிப்பதாக கூறி முகநூலில் காதலித்திருக்கின்றார். இதனை நம்பி அந்த புலம்பெயர் தமிழர் கோப்பாய் பகுதியில் உள்ள தனது வீட்டுக்கு கடந்த மாதம் வருகை தந்த நிலையில் அவருடன் அவருடைய முகப்புத்தக காதலியும் வந்து வீட்டில் தங்கியிருக்கின்றார். இவ்வாறு பதினான்கு நாட்கள் கடந்த பின்னர் திடீரென அந்த பெண் வீட்டிலிருந்து பணம், நகைகள், பொருட்கள் என சுமார் ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாவினை சுருட்டி கொண்டு ஓடி தப்பியிருக்கின்றார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு கொடுத்திருக்கின்றார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகள் முன்னெடுத்துள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். வவுனியா நகரசபைக்கு உட்பட்ட மாணவர்களுக்கு சந்தோஷமான செய்தியினை தெரிவித்த நகரசபை வாகனம். வவுனியா நகரசபைக்கு உட்பட்ட பகுதிகளில் நகரசபை வாகனத்தின் ஒலி வாங்கியினால் தனியார் கல்வி நிறுவனங்களுக்கு அறிவித்தல் வழங்கப்பட்டன. சகல தனியார் கல்வி நிலையங்களும் மாலை ஏழு மணியுடன் தினமும் நிறைவடைதல் வேண்டும். அத்துடன் ஞாயிற்றுக்கிழமைகளில் காபோத சாதாரணதரம், காபோத உயர்தரம் மற்றும் தரம் ஐந்து புலமை பரீட்சைக்குரிய வகுப்புகள் மட்டும் நடாத்தப்படுவதுடன் ஏனைய வகுப்புகள் நடாத்தப்படுவதை நிறுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. சகல தனியார் கல்வி நிலையங்களுக்கும் நகரசபை கட்டளை சட்டத்துக்கு அமைய பதிவு செய்யுமாறும் அவ்வாறு பதிவு செய்யாதவர்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டி வரும் என்பதை மன வருத்தத்துடன் அறியத் தருகின்றோம் என தலைவர் நகரசபை வவுனியா ஒலிவாங்கியின் மூலம் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது.
மத வழிபாட்டு தளமொன்றில் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. திருகோணமலை நான்காம் கட்டை பகுதியிலுள்ள மத வழிபாட்டு தளமொன்றுக்குள் ஹெரோயின் போதைப் பொருளை தம்பசம் வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். உப்புவெளி குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி ஹேரத் என்பவருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து மத வழிபாட்டு தளத்துக்குள் இருந்த இளைஞனை சோதனையிட்ட போது அவரிடமிருந்து ஐநூற்றி முப்பது மில்லிகிராம் ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் அதே இடத்தைச் சேர்ந்த டிலிபு மதுசங்க என்ற முப்பத்தி இரண்டு வயதுடையவர் என தெரிய வருகின்றது. குறித்த சந்தேக நபர் மத வழிபாட்டு தளங்களுக்குள் தொடர்ச்சியாக ஹெரோயின் போதைப்பொருளை விற்பனை செய்து வருபவர் என வழங்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் தெரிய வந்திருக்கின்றது. அரசாங்க ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. எதிர்வரும் ஐந்தாம் திகதி நிதியமைச்சர் மங்கள சமரவீரவினால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ள வரவு செலவு திட்டத்தில் அரசாங்க ஊழியர்களின் சம்பளம் உயர்த்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அரசாங்க ஊழியர்களின் சம்பளங்கள் மூவாயிரம் ரூபாவிற்கு குறையாத வகையில் அதிகரிக்கும் எனவும் ஓய்வூதியம் பெற்றுக்கொண்டோரின் கொடுப்பனவு ஆயிரத்தி ஐநூறு ரூபாவிற்கும் குறையாமல் உயர்த்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அரசாங்க ஊழியர்களின் சம்பளங்கள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதி முதல் அமுலுக்கு வரும் வகையில் உயர்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பத்தாயிரம் பேருக்கு புதிதாக சமுர்த்தி கொடுப்பனவு திட்டத்தின் நலன்கள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வெளிநாடுகளில் வீட்டு பணிப்பெண்ணாக கடமையாற்றி நாடு திரும்பும் பெண்களுக்கு வீடுகளை நிர்மாணிப்பதற்கும் தொழில் தொடங்குவதற்கும் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரையில் சலுகை வட்டி அடிப்படையில் கடன் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நிதியமைச்சர் மங்கள சமரவீர எதிர்வரும் ஐந்தாம் திகதி நாடாளுமன்றில் வரவு செலவு திட்ட உரையை ஆற்றுவார் என குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. கிளிநொச்சி அக்கராயன் பிரதேச வைத்தியசாலையில் உணவகம் இயக்க முயற்சி. கிளிநொச்சி அக்கராயன் பிரதேச வைத்தியசாலையில் உணவகம் இயங்காதன் காரணமாக அக்கராயன் பலநோக்கு கூட்டுறவு சங்கம் ஊடாக உணவகம் ஒன்றினை இயக்குவதற்கு முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. வைத்தியசாலைக்கு முன்னால் உள்ள அக்கராயன் பலநோக்கு கூட்டுறவு சங்க கட்டடம் ஒன்றில் குறித்த உணவகம் இயங்குவதற்கு புனரமைப்பு வேலைகள் நடைபெற்று வருகின்றன. அக்கராயன் பிரதேச வைத்தியசாலையில் உணவகம் இயங்காதன் காரணமாக எண்ணூறு மீட்டருக்கும் அதிகமான தூரம் சென்று நோயாளர்கள் உணவுகளை கடைகளில் பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலை தற்போது காணப்படுகின்றது. பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு எச்சரிக்கை. மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் அனைத்தும் எதிர்வரும் ஐந்தாம் திகதி வரை திறந்துவிடப்பட உள்ளதாக மேல்கொத்மலை நீர்த்தேக்க பொறியியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தில் பழுது பார்க்கும் வேலைகள் இடம்பெற்று வருகின்றமையினால் இந்த வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளதாகவும் வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளதினால் நீர்மட்டம் குறைந்துள்ளமையினால் பொதுமக்கள் நீர்த்தேக்கத்தை அண்மித்த பகுதிகளில் நடமாடுவதை அதில் இறங்குவதையும் தவிர்த்து கொள்ளுமாறு மிகவும் அவதானமாக செயற்படுமாறும் மேல்கொத்மலை நீர்த்தேக்க பொறியியலாளர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர்.
மலையக பாடசாலை மாணவர்களை பாதுகாக்க மலையக கல்வி சமூகத்துடன் நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். வடிவேல் சுரேஷ். தற்போது நாட்டில் போதை வஸ்து காரணமாக பல்வேறு பிரச்சினைகள் நாளாந்தம் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. இதனால் பாடசாலை மாணவர்களும் பாதிப்புக்கு உள்ளாகி வருவதனால் தகவல் வெளியாகி இருக்கின்றது. தற்போது இந்த பாவனை மலையக பாடசாலைகளிலும் பரவி வருவதாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் மலையக மாணவர்களை பாதுகாக்க வேண்டியது அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் கல்விசார் சமூகத்தின் கடமையாக இருக்கின்றது. இருந்தும் அனைத்தும் அவர்களிடம் பொறுப்பளித்துவிட்டு பெற்றோர்கள் ஒதுங்கி நிற்க முடியாது. அவர்களும் தங்கள் பிள்ளைகளின் நடவடிக்கைகள் தொடர்பில் கவனமாக இருந்து செயற்பட வேண்டியது கட்டாயமானதுடன் இதற்கு அதிபர் ஆசிரியர்களுடன் இணைந்து செயற்பட வேண்டும் என்று கூறுகின்றார் பெருந்தோட்ட கைத்தொழில் இராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ். அதிர்ஷ்டம் நிறைந்த வலம்புரி சங்குடன் ஒருவர் கைது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொண்டுவரப்பட்ட அதிர்ஷ்டம் நிறைந்த வலம்புரி சங்குடன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பதுளை ஹாலிஎல உடுவர பிரதேசத்திலுள்ள தேயிலை தோட்டத்தில் வைத்து மூன்று கோடி ரூபாய் பெறுமதியுடன் வலம்புரி சங்கு பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. இதன்போது நாற்பது வயதான நபரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஊவா மாகாணத்துக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ் மா அதிபரின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பின் போது வலம்புரி சங்கு கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொண்டுவரப்பட்டதாக கூறப்படும் இந்த வலம்புரி சங்கு லயனறை ஒன்றில் உள்ள அரிசி பெட்டிகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. பொதுவாக நபர் ஒருவரை அனுப்பி வைத்து இந்த வலம்புரி கைப்பற்றப்பட்டதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். இலங்கையின் அமெரிக்க தூதுவர் உயர் அதிகாரிகளுடன் அம்பாந்தோட்டைக்கு விஜயம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கின்றது. இலங்கை அமெரிக்க தூதுவர் எலீனா மற்றும் அமெரிக்க பாதுகாப்பு ஆலோசகர் ஹெஸ் உள்ளிட்ட குழு அம்பாந்தோட்டை துறைமுகத்தில் பாதுகாப்பு விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டிருக்கின்றது. குறித்த குழு அம்பாந்தோட்டை துறைமுக பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் அம்பாந்தோட்டை கடற்படை முகாம் உயரதிகாரிகளை சந்தித்து அம்பாந்தோட்டை துறைமுக பாதுகாப்பு விடயங்கள் தொடர்பில் கேட்டறிந்திருக்கின்றனர். அம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கும் சீன யுத்த கப்பல் மற்றும் நீர்மூழ்கி கப்பல் வருகின்றதா என கண்காணிக்க ரேடர் கட்டமைப்பு ஒன்றை நிறுவ அமெரிக்கா முன்வந்துள்ளதாக அரச உயர்மட்ட தகவல் மேற்கோள் காட்டி தகவல் வெளியாகி இருக்கின்றது. இலங்கை மக்களுக்கு ஜப்பான் மீது விருப்பம். இலங்கை மக்கள் ஜப்பான் மீதும் அந்த நாட்டு கலாச்சாரம் மீதும் மிகுந்த விருப்பம் கொண்டுள்ளதன் காரணமாக இலங்கை மக்களுக்கு ஜப்பானிய கலாச்சாரம் தொடர்பான தெளிவான புரிந்துணர்வை ஏற்படுத்த விசேட வேலைத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் அவசியம் குறித்து வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் சஜித் பிரேமதாசா சுட்டிக்காட்டுகின்றார். இரு நாடுகளுக்கும் இடையிலான தொடர்புகள் பலப்படுவது கலாச்சார தொடர்புகள் மூலமே என்று தெரிவித்துள்ள அமைச்சர், ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையில் காணப்படும் நீண்டகால நட்புறவை மேலும் உறுதிப்படுத்தும் நோக்கில் இலங்கையில் ஜப்பான் கலாச்சார மத்திய நிலையம் மற்றும் மொழிக்கல்வி மத்திய நிலையத்தை அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் அமைச்சர் சஜித் பிரேமதாசா கேட்டுக்கொண்டார்.
நாச்சியா தீவில் அபிவிருத்தி வேலை திட்டங்களை பொதுமக்களிடம் கையளித்த அமைச்சர் ஹக்கீம். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் நகர திட்டமிடல், நீர்வளங்கள் மற்றும் உயர்கல்வி அமைச்சருமான கௌரவ அல்ஹாஜ் ரவூப் ஹக்கீம் அவர்கள் இன்று நாச்சியா தீவிற்கு விஜயம் ஒன்றை செய்திருக்கின்றார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினால் நாச்சியா தீவில் மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி வேலை திட்டங்களை பொதுமக்களிடம் கையளிக்கும் நோக்கில் இந்த விஜயம் அமைந்திருந்தது. இதன்போது அமைச்சர் அவர்களின் நிதியொதுக்கீட்டில் நாச்சியாதீவு பெரிய பள்ளிவாயல் நிர்மாணிக்கப்பட்ட நீர் சுத்திகரிப்பு இயந்திரம் மற்றும் இரண்டு பாதைகள் போன்றவற்றின் மக்களின் பாவனைக்கு திறந்து வைத்திருக்கின்றார். பிரதேசத்தில் அமைக்கப்பட்டுள்ள கொடவானிற்கு மேலாக பாலம் ஒன்றினையும் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டியிருக்கின்றார். இலங்கையில் இன்றும் பேசும் பொருளாக உள்ள சகவாழ்வு, இன நல்லிணக்கம் போன்ற அம்சங்கள் அன்று பொலனறுவை யுகத்தில் சிறப்பாக இருந்தது. கண்டி பிரதேனியா ஸ்ரீ சுபபோதர சர்வதேச பௌத்த மத்திய நிலையத்தை திறந்து வைத்து உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த இடத்தில் நான்கு முறை விஜயம் செய்திருக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் இங்கு கண்டிருக்கின்றேன். இங்கு அமைக்கப்பட்டுள்ள தர்மராஜ ஸ்தூபியில் வைக்கப்பட்டுள்ள பௌத்த புனித சின்னங்கள் தொடர்பான பட்டியலொன்று காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதனை வாசிக்கும் போது இந்த இடத்தில் சிறப்பை அறிந்து கொள்ள முடிகின்றது. இதற்கு வரலாற்று முக்கியத்துவம் உண்டு. இதனூடாக பௌத்த கலாச்சாரம், பௌத்த நாகரிகம் பற்றி அறிந்து கொள்ளவும் பேசும் இயலுமாக இருக்கின்றது. பௌத்த கோட்பாட்டில் தேரவாத சித்தாந்தம் நிறைவேறாத ஒரு பிரிவாக நாம் இருக்கின்றோம். இன்றும் மழை பெய்யும் மாவட்டங்களை எதிர்வு கூறிய வளிமண்டலவியல் திணைக்களம் சப்ரகமுவ, மத்திய மற்றும் மேல் மாகாணங்களில் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. இதன்படி கிழக்கு மற்றும் ஊவா ஆகிய மாகாணங்களிலும் பொலன்னறுவை, மாத்தளை மற்றும் அம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் மழை தொடர்ந்தும் நீடிக்கும் என திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. இலங்கையில் இரண்டு மாதங்களில் மாத்திரம் அறுபத்தி நான்கு பேர் ரயிலில் மோதி பரிதாப மரணம். தண்டவாளத்தில் நடப்பவர்கள் மீது கடுமையான சட்டங்கள் அமுலுக்கு வரும். ரயில் போக்குவரத்து பாதையில் தண்டவாளத்திலும் தண்டவாளங்களுக்கு அருகிலும் பாதுகாப்பற்ற முறையில் பயணம் செய்யும் பொதுமக்கள் தொடர்பில் தற்பொழுது நடைமுறையில் இருந்த சட்டத்தை தொடர்ந்து நடைமுறைப்படுத்தப் போவதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. பாதுகாப்பற்ற முறையில் ரயில் மார்க்கத்துக்கு பயணிப்பதன் காரணமாக நாளொன்றுக்கு இரண்டு முதல் மூன்று பேர் வரையில் மரணிப்பதாக தெரிவித்துள்ள திணைக்களம் கடந்த இரு மாதங்களில் மாத்திரம் அறுபத்தி நான்கு பேர் மரணித்திருக்கின்றனர். எனவே இந்த நிலையை கட்டுப்படுத்தும் நோக்கில் ரயில் மார்க்கத்தில் பயணிக்கும் பயணிகள் மீதான சட்டத்தை மேலும் வலுப்படுத்தி விபத்துக்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாக திணைக்களத்தின் பாதுகாப்பு அதிகாரி அனுர பிரேமரத்ன தெரிவித்திருக்கின்றார். மஜாஜ் நிலையம் என்ற பெயரில் பாலியல் தொழில் விடுதி.
திருகோணமலை அலஸ்தோட்ட பகுதியில் அனுமதியின்றி இயங்கி வந்த மஜாஜ் நிலையத்தை சேதமாக்கிய குற்றச்சாட்டின் பேரில் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதிற்கும் நாற்பத்தி இரண்டு வயதுக்கும் உட்பட்டவர்கள் என விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. அலஸ்தோட்ட பகுதியில் மஜாஜ் நிலையம் என்ற பெயரில் பாலியல் தொழில் விடுதி நடத்தப்பட்டு வந்த நிலையில் இதனை சகிக்க முடியாத சமூக தொண்டர்கள் அந்த நிலையத்தை தாக்கியுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இன்று திருகோணமலை நீதிமன்ற பதில் நீதவான் வாசஸ்தலத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். சம்பந்தனுக்கு தொடர்ந்தும் எதிர்க்கட்சி தலைவருக்குரிய வரப்பிரசாதங்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தனுக்கு எதிர்க்கட்சி தலைவருக்குரிய வரப்பிரசாதங்கள் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சி தலைவராக கடமையாற்றிய காலத்தில் சம்பந்தன் பயன்படுத்திய உத்தியோகபூர்வ வாகனம் தொடர்ந்தும் அவரது பாவனைக்காக வழங்கப்பட்டுள்ளது. இதற்கென அமைச்சரவையில் விசேட அமைச்சரவை பத்திரம் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் கொழும்பு ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டிருக்கின்றது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே இந்த அமைச்சரவை பத்திரத்தை அமைச்சரவையில் சமர்ப்பித்திருக்கின்றார். சம்பந்தன் பயன்படுத்தி வந்த அந்த அதிநவீன வாகனங்கள் மற்றும் அதிகாரப்பூர்வ இல்லம் என்பவற்றை தொடர்ந்தும் அவர் பயன்படுத்துவதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியிருக்கின்றது. எதிர்க்கட்சி தலைவராக இப்பொழுது மஹிந்த ராஜபக்ச கடமையாற்றி வரும் நிலையில் எதிர்க்கட்சி தலைவரின் அதிகாரப்பூர்வ வாகனங்கள் சம்பந்தன் இதுவரையில் ஒப்படைக்கவில்லை என தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் ஏழு வயது சிறுமியை ஆலயத்துக்குள் சீரழித்த பதினான்கு பதினைந்து வயது சிறுவர்கள். யாழ்ப்பாணத்தில் ஏழு வயது சிறுமியை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் இரண்டு சிறுவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொடிகாமம் போலீஸ் பிரிவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. சிறுமி கல்வி கற்கும் பாடசாலை நிர்வாகம் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் சிறுவர்கள் இருவரையும் கொடிகாமம் போலீசார் கைது செய்திருக்கின்றனர். சிறுமியின் அயல் வீட்டில் வசிக்கும் பதினான்கு வயதான சிறுவன் ஒருவன் சிறுமிக்கு ஆசை காட்டி அயலுள்ள ஆலயம் ஒன்றுக்கு அழைத்துச் சென்றிருக்கின்றார். அவனது நண்பனும் அங்கு சென்றிருக்கின்றார்கள். சிறுவர்கள் இருவரும் ஆலயத்தில் வைத்து சிறுமியை துஷ்பிரயோகம் செய்திருக்கின்றனர். இரண்டு மாதங்களின் முன்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. கடந்த வாரம்தான் சிறுமி இந்த விடயத்தை பாடசாலை நிர்வாகத்திடம் தெரியப்படுத்தி இருக்கின்றார். இதையடுத்து பாடசாலை நிர்வாகம் கொடிகாமம் போலீசாருக்கு எழுத்து மூலம் முறைப்பாடு செய்திருக்கின்றனர். இதையடுத்து சிறுமி மருத்துவ பரிசோதனைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். பரிசோதனையின் முடிவில் சிறுமி ஐந்து முறை பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மருத்துவ பரிசோதனை அறிக்கையை தொடர்ந்து சிறுவர்கள் இருவரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழ் தேசிய கூட்டமைப்பு அமைச்சு பதவி ஏற்பதே இனப்பிரச்சினைக்கு சிறந்த தீர்வு, இந்தியா வலியுறுத்த வேண்டும் தூதரிடம் கூறிய மஹிந்த ராஜபக்ச.
இனப்பிரச்சினைக்கு தீர்வாக சமஷ்டி உள்ளிட்ட அதிகார பரவலாக்கல் முறைமைகளை வலியுறுத்தி கொண்டிருக்காமல் பேசாமல் அரசாங்கத்துடன் இணைந்து அமைச்சர் பதவிகளை எடுத்துச் செல்லுங்கள். இந்தியா இந்த விடயத்தில் கூடுதல் அக்கறை எடுக்க வேண்டும் என கூட்டமைப்பினருக்கு இதில் அழுத்தம் கொடுக்க வேண்டும். இவ்வாறு இந்திய தூதர் தரன் சிங் சிங்கிடம் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டுள்ளார் எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச. திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தன் குடும்பத்தினருடன் இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றார். திருப்பதி விமான நிலையத்தில் தேவஸ்தான திருப்பதி செயல் இணை அதிகாரி லட்சுமிகாந்தம் பிரதமரை வரவேற்றிருக்கின்றார். பின்னர் கார் மூலம் திருமலைக்கு சென்ற அவரை ஸ்ரீகிருஷ்ண விருந்தினர் மாளிகையில் தேவஸ்தான செயல் அதிகாரி அனில்குமார், செயலிணை அதிகாரி சீனிவாசராஜும் மலர் செண்டு கொடுத்து வரவேற்றிருக்கின்றனர். திருமலையில் தங்கி விக்ரமசிங்க இன்று காலை ஏழுமலையானை தரிசிக்க இருக்கின்றார். அதன் பின்னர் சென்னை வழியாக இலங்கை திரும்ப இருக்கின்றார். போதைப்பொருள் பாவனை குறித்து பேசுவோர் மதுபான சாலைகளை மறந்துவிட்டார்களா? பெருந்தோட்ட சமூகம் அதிகமாக வாழ்ந்து வரும் மாவட்டங்களில் நுவரெலியா முதலிடம் பெறுகின்றது. அதேவேளை புவியியல் ரீதியாக பார்க்கும்போது பெருந்தோட்டங்களை அண்டியதாக அல்லது மிகவும் நெருக்கமாக அதிக மதுபான சாலைகளை கொண்ட மாவட்டமாகவும் இது விளங்குகின்றது. தற்போது போதைப் பொருட்களை பற்றியும் அதை பாவிக்கும் அரசியல்வாதிகளை பற்றியும் பேசும் பருவகாலம் ஆரம்பித்திருக்கின்றது. இதை தனிப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல்களுக்கு அமைய வேறு காரணங்களுக்காகவும் முன்னெடுப்பவர்கள் அதிகம். மட்டுமல்லாது தற்போது நுவரெலியா மாவட்டத்தில் போதைப்பொருள் பாவிக்கும் அரசியல் பிரமுகர்கள் பற்றிய கதைகளே அதிகரித்திருக்கின்றன. இலங்கையில் அரசியலை பொறுத்தவரை தற்போது எல்லா நகர்வுகளும் ஒரு சர்வதிகார போக்குடனேயே சென்று கொண்டிருக்கின்றன. அரசியல் அதிகாரத்திலிருந்து யாரும் என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம் என்பதுவே அது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியின் ஊடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து இன்னும் ஒரு இலங்கை பற்றிய செய்திக்குறிப்பில் உங்களை சந்திப்போம். நன்றி. Welcome Tamil TV.